தோட்டத்தில் எப்படா ட்ரெல்லிஸில் வந்து இந்த மாதிரி கொடி ஃபுல்லாக படரும்னு தாங்க பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஒவ்வொரு சம்மரும். ஏன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக படர்ந்துச்சு அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து பயங்கர நிழலாக தாங்க இருக்கும். நல்லா அந்த குளு குளு குளுன்னு காற்று வரும். உள்ளே சேரை போட்டு படுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் எவ்வளோ வெயில் அடித்தா கூட உள்ளே வரும்போது நல்லா சிலு சிலுன்னு தான் காற்று வரும். அவ்வளோ சூப்பராக தான் இருக்கும். ஆனால் என்னங்க இப்போ ஹனி பீஸ் தான் ரெண்டு மூணு சுற்றிக்கிட்டே இருக்குது எந்நேரமும். அது ஒன்று கடிச்சிருமோன்ட்டு தான் பயமாக இருக்குது. மற்றபடி பரவாயில்ல. ஆனால் அந்த புது கார்டன் பெட்டில் விதையை போடும்போது சின்ன சின்ன செடியாக வருதே, ட்ரெல்லிஸ் ஃபுல்லாக ஏறிடுமா, எங்கேயாவது கேப் விழுந்துருமான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தா ட்ரெல்லிஸில் இடம் இல்லாமல் கீழேலாம் படர்ந்து போயிட்டுருக்குது. பூசணிக்காய் தான் வளர்ந்துட்டுருக்குது. ஏதாவது காய் வச்சாதான் பரவாயில்ல, பார்க்கலாம். பூ மட்டும் வந்துட்டுருக்குது. எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்ச நாள் ஆகுங்கன்னு, முதல்ல பூ வரும் அப்புறம் தான் காய் வரும், வெயிட் பண்ணு, இன்னும் சீசன் வராமல் இருக்குமா இருக்கும் அப்படின்னாங்க. சரி பார்ப்போங்க. கத்திரி செடியும் வந்து ஓரளவு காயெல்லாம் வச்சு முடிச்சிருச்சு. தக்காளி செடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இழுத்து மேலே அந்தாண்ட கட்டி விட்டணுங்களா, அதனால் தக்காளி பழம் வந்து பொறிக்கிறதுக்குமே ஈஸியாக இருக்குது. என்னென்னா அந்த தக்காளியில் ஒரு முழங்கு இருக்குது பாருங்கள், அது கிட்ட போனோம்னாவே நம்ம கை பிப்பு எடுத்துருது. இதில் ஒரு அஞ்சு சிப்பி தட்டை ஃபுல்லாக தக்காளி வந்து பறிச்சாச்சுங்க. இன்னும் வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வந்து காய் பழுத்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த வருஷம் வந்து என்ன ஒரே ஒரு நல்லது பண்ணோம்னா, இந்த மேரிகோல்டு பூச்செடி இருக்குது பாருங்கள், அங்கங்கே வச்சு விட்டதுனால இந்த ஜாப்பனீஸ் பீட்டில் வந்து ஃபுல்லாக அந்த செடியை தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுச்சு. அதனால் மற்ற செடியெலாம் ஓரளவுக்கு தப்பிச்சுக்கிச்சு. இல்லைன்னா ஓரளவுக்கு முடிச்சு கட்டியிருக்கும். பட் நல்லா ஓரளவுக்கு தாட்டிக்கிச்சிங்க. அது வரைக்கும் பரவாயில்ல தான். ஒவ்வொரு வருஷமும் இந்த அவரைக்காயை பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் வரும். அதுவும் வந்து போதும் போதுங்கனால காய் வச்சிரும். இந்த தடவை வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆனோடனே ரெண்டு கொத்து ஃபுல்லாக அவரைக்காய் வச்சிருச்சு. ஒரு நாள் எடுத்து இந்த அவரைக்காய் சாம்பார் வச்சு நல்லா இருக்கும்னாங்கன்ட்டு வச்சுங்க. இன்னும் கொஞ்சம் காய் இருக்குது. இப்போ தான் அங்கங்கே பூ வைக்க ஆரம்பிக்குது. இனிமேல் தான் பூ வச்சிருச்சுன்னா அந்த ட்ரெல்லிஸில் வந்து அங்கங்கே இந்த பர்பிள் கலரோட பூவை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன், எங்கேயாவது உள்ளேக்கு ஏறி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு. எல்லாம் பீக்கங்காய் செடியை போட்டு அழுத்தி வச்சிருக்கனால எங்கேயும் தெரிய வர மாட்டேங்குதுங்க. அதுவும் அந்த சொரக்காயை பார்த்தீங்கன்னா அந்த தளவில் வச்சுங்க செடி இந்த தலை வரைக்கும் ஏறிக்கிட்டு சொரக்காய்னா சொரக்காய் அத்தனை சொரக்காங்க. தினமும் ஒரு மூணுலேருந்து நாலு சொரக்காய் அறுவடை பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சொரக்காய்க்கு மேலே எடுத்துட்டேங்க. இன்னமும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொடுத்தது போக வீட்டில் வந்து என்ன ரெசிபி செய்கிறதுனே தெரியாத அளவுக்கு வந்துடுதுங்க. எனக்கு வந்து ஃப்ரீசரில் சொரக்காய் வச்சா பிடிக்கிறது இல்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அன்னன்னைக்கு ஏதோ ஒரு டிஷ்ஷை செஞ்சு செஞ்சு முடிச்சிடுறது. நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சொரக்காய் மூணு அறுத்து ஃப்ரெண்டு கொடுத்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு மூணு சொரக்காய் ரெடி ஆயிடுச்சுங்க.
இங்கே பாருங்கள், ட்ரெல்லிஸ் ஃபுல்லாக சூப்பராக தழைஞ்சிருக்குதுங்க. அந்த கொடி நல்லா படர்ந்துருச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெல்லிஸோட ஒரு சைடுங்க ஊருப்பட்ட காய் வந்து வந்திருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வெரைட்டிலேருந்து ஒரு ஒரு காய் வந்திருக்குதுங்க. இங்கே பாருங்க, பாவக்காய், சொரக்காய் வந்து பார்த்திங்கன்னா மூணு சொரக்காய் தொங்குதுங்க. பொடலங்காயுமே மூணு இருக்குதுங்க. இந்த ரெண்டு பொடலங்காய் நீளமாக இருக்குது, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சுருண்டு இருக்குதுங்க. ஊரில் அம்மாலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பொடலங்காய் நீளமாக வரத்துக்கு இங்கே வந்து கல் கட்டி விடுவாங்களாமா. கல் கட்டி விட்டோம்னா பொடலங்காய் வந்து நீளமாகவே வருங்களாமா. பட் லக்கிலி இது ரெண்டும் நீளமாக வந்துருச்சுங்க. உள்ளே ஒன்றே ஒன்று மட்டும் சுருண்டுட்டு இருக்குதுங்க. அதை நேர்படுத்தினா உடஞ்சிரும்ட்டு அதை எடுக்காமல் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று இது பீக்கங்காயுமே வந்திருக்குதுங்க. பீக்கங்காயுமே நல்லா பெருசாகிடுச்சு. இன்னொன்று பிஞ்சு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வெள்ளரி பழமும் ரெடி ஆயிடுச்சுங்க. நாளைக்கு நாளைக்கு வாக்கில் அறுவடை பண்ணிக்கலாம். சரி வாங்க, நம்ம தோட்டத்தில் வந்து எல்லா காயும் அறுவடை பண்ணலாம். அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க அலர்ஜிக்கு வந்து இந்த ரெமடிலாம் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே ட்ரை பண்ணேங்க. பட் வந்து எதுவுமே கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அப்புறம் டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஈவினிங் ஆனால் தாங்க பெருசு பெருசாக வருது அலர்ஜி. மறுபடியும் பகலில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, மறுபடியும் சாயங்காலம் ஆனால் வந்துடுது. ஸோ இது எத்தனை நாளைக்கு இருக்கும்னு தெரியலிங்க, பார்க்கலாம். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. அந்த இச்சினஸ் வந்துருச்சு அப்படின்னா ஃபுல்லாக அந்த ரெட் ரெட்டாக ரெட் ரெட்டாக பேட்ச் பேட்சாக வந்துடுதுங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சரிங்க வாங்க, இதை அறுவடை பண்ணி எடுத்துருவோங்க. பொடலங்காய் வந்து அட உடஞ்சே போயிடுச்சு. நல்லா பெருசுங்க, எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு பாருங்க. இங்கே ஒன்று இருக்குதுங்க, இதுவுமே பெருசாக தான் இருக்குது. நல்லா நிறைய கொடி வேற படர்ந்துருக்குதுங்களா. நல்லா சந்துக்குள்ளே போய் இருந்துக்குது, எடுக்க முடியல. ஆ இது எப்படா எடுக்கிறது? ஆ வந்துருச்சு வந்துருச்சு, சூப்பர். இங்கே பாருங்க, ஓ ஆல்மோஸ்ட் இங்கே பாருங்க முக்கால்வாசி ஹைட்டுக்கு வந்துருச்சுங்க. நாலு அடி இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க எவ்வளோ நீளம் இருக்குதுன்ட்டு. நாலு அடிக்கு மேலேயே வந்துருங்க, அஞ்சு அடியே வருமோ? அடே சாமி, இது ஒரு நாளைக்கு பொரியல் பண்ணலான்னு நினைக்கிறேங்க. சொரக்காயுமே எடுத்துக்கோங்க. சொரக்காய் ஒன்று பிஞ்சு தான், ரெண்டு மட்டும் எடுத்துக்கலாங்க. ரெண்டு எடுத்து இந்த இந்த ரெண்டு எடுத்துக்கலாம். சொரக்காய் ஏதோ ஒரு பத்து சொரக்காய் அறுவடை பண்ணியாச்சுங்க. நல்லா வருது. இங்கே பாருங்க, அது இந்த குடுவை சொரக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டுங்க. சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா இருக்குது இல்லைங்க, பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது. இந்த தோட்டத்தில் வந்து சொரக்காய் வச்சு வச்சு இப்போ ரெண்டு வருஷமாக எடுத்துட்டு கடையில் போய் சொரக்காய் வாங்கி சாப்பிட பிடிக்கிறது இல்லை. டேஸ்ட் வந்து கொஞ்சம் சல்லுன்னு இருக்கிற மாதிரியே இருக்குதுங்க. இங்கே ஏதோ இங்கே பாருங்க, இந்த பொடலங்காய் தாங்க அந்த சுருண்டுட்டு இருக்குது. அம்மா என்ன சொன்னாங்கன்னா கல் கட்டி உடைய கண்ணுன்னாங்க. ஆல்ரெடி இதுதான் இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? தெரியுதா குட்டி? இது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வளைஞ்சிருச்சுங்களா. கல் கட்டி விடுறதுக்கு இங்கே ட்ரை பண்ணேங்க, ஆனால் இங்கே உடஞ்சி போச்சு. சரி இது வர வாக்கில் வரட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டேங்க. இதோ இங்கே பீக்கங்காயுமே அறுவடை பண்ணிக்கலாங்க.
இன்னொன்று இருக்குது, இது பிஞ்சாக தான் இருக்குதுங்க. இன்னும் ரெண்டு நாள் ஆகும் இந்த பிஞ்சு வந்து கொஞ்சம் பெருசாகிறதுக்கு. அதுக்கப்புறம் என்ன வேற எங்கே இருக்குது? ஆ, இந்த சொரக்காயுமே எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, சொரக்காயுமே போதும். இதுக்கு மேலே விட்டோம்னா இந்த வெயிலுக்கு அதுக்கு என்ன ஆகுதுன்னாங்க, வெயில் ரொம்ப ஜாஸ்தி, டக்கு டக்குன்னு முத்தி போயிடுதுங்க. அடேங்கப்பா, இங்கே ஒரு பொடலங்க வந்துருக்குதுங்க. இங்கே பாருங்க, இதோ சந்துக்குள்ளே வந்து இருக்குது, தெரியவே இல்லை. கொஞ்சம் இது பெருசாகணுங்க, பிஞ்சாட்டம் தான் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அறுத்துக்கலாங்க. அப்புறம் சொரக்காய் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி சந்தில் அங்கங்கே மேலே ட்ரெல்லிஸில் இருக்குது இல்லைங்களா, லைட்டாக நம்ம கொஞ்சம் எடுத்து விட்டோம்னா போதுங்க. சொரக்காய் செடி இந்த பக்கம் மட்டும்தான் நாலு செடி வச்சேன். ஹோல் ட்ரெல்லிஸுக்கே பரவிடுச்சுங்க. வெள்ளரி பழமும் ஓரளவுக்கு பழுத்துருச்சு போல் இருக்குதே, பரவாயில்ல. இதுவுமே ரெடி ஆகிடும் இன்னும் ரெண்டு நாளைக்கு. வெண்டைக்காய் வந்துருச்சுங்க நம்ம தோட்டத்தில். வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க வாங்க. வெண்டைக்காய், இந்த வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் வெரைட்டி தாங்க. அந்த யானை தந்த வெண்டைக்காயும் வச்சுருக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் தழைஞ்சிட்டு இருக்குது, இன்னும் காய் விடலை. எங்கடா அது? இந்த தடவை ஆஃபீஸ் வெண்டைக்காய், அதுக்கப்புறம் அந்த யானை தந்த வெண்டைக்காய் ரெண்டையுமே போட்டிருக்கிறேன். ஸோ எது வருதோ வரட்டும் அப்படின்ட்டுங்க. ஒரு நாள் குழம்புக்காகும்னு நினைக்கிறேங்க. இன்னும் அந்த பக்கம் இருக்குது. இங்கே வந்து இந்த வெண்டைக்காய் புளிச்சிக்கீரை எல்லாம் வச்சுருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா சந்துக்குள்ளே எல்லாம் ஏறி ஏறி வந்திருக்குது. வெண்டைக்காயுமே நல்லா தழைஞ்சிருச்சு. கத்திரிக்காய் ஏதாவது தேருமா? கத்திரிக்காய் எல்லாம் அறுத்தாச்சு. இதுக்கு மேலே கொஞ்ச நாள் ஆகும்னு நினைக்கிறேங்க. கத்திரிக்காய் கிட்டத்தட்ட ஒரு பத்து கத்திரிக்காய்க்கு மேலே அறுத்தாச்சுங்க. ஒரு ஒரு கத்திரிக்காயும் நல்லா பெருசுங்க. ஒரு கத்திரிக்காய் போட்டாவே குழம்புக்கு போதும். இந்த அலர்ஜி இருக்கனால ஒரு கத்திரிக்காய் கூட போ சாப்பிட்லிங்க நான். என்னென்னா அலர்ஜி வந்து இந்த கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாதும்பாங்க அலர்ஜி இருந்தால். அதனால் அப்படியே இருக்குதுங்க. கத்திரிக்காய் தோட்டத்துலேயேன்னு ஒரு கவலையாக இருந்தது, கத்திரிக்காய் வந்தும் சாப்பிட முடியலேன்னு இன்னொரு கவலையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் நாலு தான் வந்திருக்குது போல் இருக்குதுங்க. இதில் பிஞ்சாக இருக்குது, கொஞ்சம் பெருசாகும்னு நினைக்கிறேன். இது வந்து பீன்ஸுங்க. பீன்ஸ் வந்து இது இங்கே பாருங்கள், இப்போ தான் காய் அங்கங்கே வச்சுருக்குது. லாஸ்ட் இயர் இதே பீன்ஸ் தான் வச்சுருந்தேன். இப்போ தான் அங்கங்கே ஒரு ரெண்டு ரெண்டு காய் வச்சுருக்குது. இன்னொரு ஒரு வாரம் ஆனால் நல்லா வந்துருங்க. தக்காளியுமே ஓரளவுக்கு வந்திருக்குது. அது சாயங்காலமாக அறுவடை பண்ணிக்கலாங்க. முருங்கீரை எடுத்துக்குவோம். முருங்கீரை நல்லா வந்திருக்குது. வாங்க, முருங்கீரை மண்ணில் வச்சதுக்கப்புறங்க நல்லா தழைஞ்சிக்கிச்சு. பாட்டில் வச்சுருக்கிறதும் வந்திருக்குதுங்க. இருந்தாலும் இவ்வளோ வேகமாக வரல. இதில் பாருங்க, கட கட கடன்னு வேகமாக வருதுங்க. இது அடுத்த வருஷம் வருமா வராதான்னு தெரியாதுங்க. மல்ச் போட்டு வச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானு. இல்லைனாலும் பாட்டில் வந்து இன்னொரு செடி பதிய இருக்குதுங்க. அடுத்த வருஷம் அதையுமே மண்ணில் வச்சு முருங்கை காய் எடுக்கிறது கஷ்டங்க. அட்லீஸ்ட் முருங்கை கீரையாச்சும் வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கலாம் இல்லைங்களா. கரெக்டாக ஒரு நாள் பொரியலுக்கு ஆயிடுதுங்க முருங்கைக்கீரை.
நல்லா இருக்குது, வாசமாக இருக்குதுங்க. ஊரில் தோட்டத்தில் வந்து வேணுங்கிற அளவுக்கு பெரிய பெரிய முருங்கை மரமாக அத்தனை இருக்குது. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இணுங்கு ரெண்டு இணுங்குக்கு நம்ம வந்து பார்த்து பார்த்து பராமரித்து எடுக்கிறதா இருக்குதுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ வந்துருக்குதுன்ட்டு. நல்லா ஒரு நாள் பொரியலுக்கு ஆயிடுங்க. அதுக்கப்புறம் அந்த பஜ்ஜி மிளகாய் இருக்குது இல்லைங்களா, பஜ்ஜி மிளகாயுமே நல்லா வந்துருச்சுங்க. இங்கே பாருங்க நல்லா பெருசாயிடுச்சு. பஜ்ஜி மிளகாயுமே அறுவடை பண்ணிக்கலாங்க. அது வெயிலுக்கு அதுக்குங்க பிஞ்சிலேயே வந்து அப்படியே ஒரு மாதிரி முத்துன மாதிரி ஆயிடுது. ஒரு மாதிரி பழுப்பு கலரில் நிலம் மாறின மாதிரி ஆயிடுது. இன்னைக்கு சாயங்காலம் பஜ்ஜி போடுற வேண்டியதாங்க. இங்கே ரெண்டு இருக்குது பெருசாக. இன்னும் பூசணிக்காய் வந்து செடி மட்டும் கீழே வந்துட்டு இருக்குதுங்க. இன்னும் காயெல்லாம் வரக்கானாங்க, பூ மட்டும்தான் வந்துட்டு இருக்குது. பார்க்கலாங்க. பச்சை பயிறு அங்கங்கே வச்சிருக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இது வந்துங்க இங்கே பாருங்க, பச்சை பயிர் வந்துங்க இந்த மாதிரி வந்து காய் வரும். இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறங்க நீங்கள் எடுத்துட்டு இது இருக்குது இல்லைங்களா, இது இப்படி ஓப்பன் பண்ணிங்கனாவே போதும். இங்கே பாருங்க, நல்லா இதுலேயே செடியிலேயே காஞ்சிருங்க. நிறைய பேர் பச்சை பயிறு எப்படி போடுறதுன்னு கேட்டிருந்தீங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி இந்த பச்சை பயிரை எடுத்துட்டு மண்ணில் வந்துங்க இப்படி மேலாப்பில் போட்டாவே வந்துடும். இல்லைன்னா லைட்டாக மட்டும் இப்படி அழுத்தி விட்ருங்க மண்ணுக்குள்ளே போட்டு, அதுவே நல்லா தளைஞ்சு வந்துருங்க. இது வந்து பெஸ்ட்டு நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பிளான்ட்டுங்க. தோட்டத்தில் என்ன வைக்கிறோமோ இல்லையோ இதை மட்டும் கண்டிப்பாக வச்சிடணுங்க. பிரண்டை வந்துங்க வெயிலுக்கு தாங்க நல்லா தளைஞ்சு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வந்துருச்சுங்க. இந்த பிஞ்சாக இருக்குது பாருங்கள் பிரண்டையெல்லாம். இந்த பிஞ்சாக இருக்கிறதெல்லாம் எடுத்து நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு கரெக்டான டைம் தான். பட் நான் என்ன பண்ணேன்னாங்க, கொஞ்சம் கொஞ்சம் உடச்சி உடச்சி இன்னும் சைடில் இதுலலாம் வச்சு விட்ருக்குறேங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா அடுத்த வருஷம் நிறைய வரும் இல்லைங்களா, அதுக்காக பண்ணி வச்சுருக்கிறேன். பார்க்கலாங்க இது எப்படி வருதுன்ட்டு. தூதுவளையுமே நிறைய பேர் விதை கேட்டிருந்தீங்க. செடி இன்னும் சின்னதாக தாங்க இருக்குது, பெருசு ஆகலை. எங்கிட்ட விதையுமே இல்லைங்க. இதில் பழம் வந்துச்சுன்னா தான் விதை வரும். வந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க.
நம்ம தோட்டத்தில் இந்த வாரத்துக்கான காயெல்லாம் அறுவடை பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி என்னென்னலாம் அறுவடை பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டு முருங்கைக்கீரைங்க. வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு வெண்டைக்காய் வந்துச்சு. குழம்புக்கு ஆகாதுங்க. நாங்கள் இந்த மாதிரி கம்மியாக வெண்டைக்காய் வரும்போதெல்லாம் என்ன பண்ணுவோம்னா, ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிங்க முழு வெண்டைக்காய் அப்படியே டாஸ் பண்ணி சாப்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். பஜ்ஜி மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு பஜ்ஜி மிளகாய் வந்ததுங்க. சொரக்காய் வந்து ஒரு மூணு சொரக்காய், ரெண்டு புடலங்காய், ஒரு பீக்கங்காங்க. வாரம் வாரம் இந்த அளவுக்கு அறுவடை பண்ணுறோங்களா, கடையில் வந்து காய் வாங்குற வேலையே இல்லைங்க. இந்த கேரட்டு, பீட்ரூட்டு அந்த மாதிரி தான் வாங்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த விலாக் வந்து பார்த்திங்கன்னா இதோட எண்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.